நண்பர்கள் அனைவருக்கும் ஜெய்பீம், நமோ புத்தாயா. மீண்டும் உங்கள் அனைவரையும் Doctor Baba Saheb Ambedkar F M Tamil இந்த யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். நான் யார், நான் என்னெல்லாம் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்றது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் இப்போ நான் வந்து கரண்ட்லி எந்த ஒரு வேலையும் இல்லாமல் சினிமாவில் டைரக்ஷன் ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ பார்ட் டைமாக சென்னையில் ஆக்டிங் டிரைவர் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இதில் எனக்கு நிறைய அனுபவங்கள் கிடைக்குது. இன்றைக்கி ஒரு அனுபவம் கிடைச்சிது. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பேச போகிறோம். ஒரு முப்பத்தி ஐந்து வயது இருக்கக்கூடிய, ஒரு சராசரி அழகு இருக்கக்கூடிய, ஒரு சொந்தமாக ஒன்றரை கோடி மதிப்பில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளாட் சொந்தமாக வைத்திருக்கக்கூடிய, பத்து லட்ச ரூபாயில் ஒரு காரும் இருபத்தி ஐந்து லட்ச ரூபாயில் இன்னொரு காரும், இப்படி இரண்டு கார்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு டீம் லீடராக மாதத்திற்கு பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய தகுதியுடைய நல்ல படித்த ஒரு பெண்ணுக்கு மிகப்பெரிய ஏக்கம் என்னென்னா இன்னும் திருமணம் ஆகலை அப்படின்றது தான். அந்த திருமணம் ஆகாததுக்கு மிக முக்கியமாக காரணமாக நான் பார்த்தது என்னென்னா இந்து மதம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சமுதாய கட்டமைப்பு. ஏன் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை? அந்த பொண்ணு அழகாக இல்லையா? இல்லை, நல்லா அழகாக தான் இருந்தாங்க. ரொம்ப அழகு, அப்படியே மைதா மாவு கலரு, ரொம்ப ஹைட்டு, செம்மதியான ஃபிகரு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆனால் சராசரி அழகோடு இருக்கக்கூடிய ஒரு மாநிறமான சராசரி உயரத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல அழகான பெண். இத்தனை தகுதிகளும் இருக்கக்கூடிய அந்த பெண்ணுக்கு ஏன் திருமணம் நடக்கலை அப்படின்னா அந்த பொண்ணு சொன்ன விஷயம் என்னென்னா அதுக்கு சரியான வரன் அமையவே இல்லை, ஜாதகம் பொருத்தம் இல்லை, ஜாதகம் பொருந்தி வந்தால் ஜாதி ஒத்துக்கலை. இப்போ இந்த இந்து மதம் ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில் எப்படி மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு பாருங்கள். இதுவே இந்த இந்து மதம் இந்த சமுதாயத்தில் இல்லைன்னு வச்சிங்களேன், ஒரு வேளை இந்து மதம் இல்லைன்னா என்ன நடந்திருக்கும்? அந்த பெண் இந்நேரம் ஒரு இரண்டு குழந்தைகளுக்கு தாயாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு பிடித்த, அவங்களுக்கு தெரிந்த, அவங்களோடு பழகக்கூடிய எந்த ஒரு ஆணையாவது நல்ல ஆணையை தேர்ந்தெடுத்து அவங்க திருமணம் பண்ணி நல்ல வாழ்க்கை நடத்தி இருந்திருப்பாங்க. அவங்கள சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் திருமணம் பண்ணிக்கிட்டு வாழறதை பார்த்து அவங்க ஏங்கி பேசின அந்த வார்த்தைகள் இருக்க ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஒன்றும் பெண்ணியவாதியோ இல்லைன்னா வந்து எல்லா பெண்களையும் அக்கா தங்கச்சியாக பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப நியாயமாக அப்படியே ரொம்ப கட்டுக்கோப்பான ஆள், ஒழுக்கமான ஆளுன்னெலாம் நான் சொல்ல.
நானும் சராசரியாக பெண்களை ரசிக்கக்கூடியவன் தான். ஆனால் ஒரு பெண்ணுடைய எப் அந்த மன உளைச்சல் இருக்கு இல்லையா, இந்த ச சமூகத்தில் சராசரியாக நம்மளால் வாழ முடியலையே, ஒரு நிம்மதியான அனைவரும் அனுபவிக்கக்கூடிய வாழ்க்கையை நம்மளால் வாழ முடியலையே அப்படின்னு அந்த பெண்ணுடைய மனசு எந்த அளவுக்கு ஒரு ஏக்கத்தில் இருந்துட்டு இருந்தால் அப்படி பேசியிருக்கோன்னு பாருங்கள். ஆனால் அந்த பொண்ணுக்கு இது எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்றது அந்த இந்து மதம் அப்படின்றதே அந்த பொண்ணுக்கு தெரியல, அது உணரவும் முடியல. இன்னும் கூட அந்த பெண் அந்த இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த சாங்கிய சடங்குகளை ரொம்ப கட்டாயமாக தீவிரமாக கடைபிடிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. எப்படியாவது தனக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை இந்த பூஜைகள் மூலயமாவும் அவருடைய குரு சொல்லக்கூடிய வழிகள் மூலயமாவும் போக்க முடியாதான்னு போராடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஜாதகம் ஒத்து வரலையாம், ஏதோ ஒரு மிகப்பெரிய தோஷம் இருக்குதான். இந்த தோஷம்லாம் போனாலும் அதுக்கேற்ற வயசில் அதுக்கேற்ற ஜாதக பொருத்தத்தோட அவங்க ஜாதியிலேயே அவங்க மதத்திலேயே ஒரு ஆணை தேர்ந்தெடுத்து அது கல்யாணம் பண்ணிக்கிறதுக்குள்ளே நாற்பது வயசு கூட ஆகிடும் போல இருக்குது. நாற்பது வயசுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுடைய வாழ்க்கை நல்லபடியாக அமையுமா அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கேள்வி அப்படின்னு நீங்களே வச்சு பாருங்கள். நாற்பது வயசில் அந்த பொண்ணுக்கு திருமணம் நடந்துச்சுன்னா அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறப்பில் எவ்வளோ பிரச்சனைகள் வரும், அதன் பிறகு அந்த வாழ்க்கை எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? இந்த சமுதாயத்தில் பழமைவாதத்தை பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய அந்த பழமைவாதத்தை கட்டிப்பிடித்து கொண்டு விடாப்பிடியாக அதை கட்டி காப்பாற்றியாக வேண்டுமே என்று போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்து சமுதாய மக்கள் தான். அதே மாதிரி இன்னொரு இதுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்ச்சியும் நடந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் வந்து மலேசியன் எம்பசிக்கு ஒரு நாள் கார் ஓட்ட போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு சகோதரர் என் கூட வந்து வெளியே ஏதோ டிஃபன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி வந்தார். அவருக்கு என்னை பார்த்த உடனே கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டார். ஆயிடுச்சுங்க அப்படின்னு. பசங்க அப்படின்னாரு. ரெண்டு பசங்க, இப்போ தான் வந்து ஒரு ஒரு மூணு வயசில் ஒரு பையன் இருக்கிறான், இப்போ ஒரு நாலு மாதம் ஆகுது ஒரு பெண் குழந்தை பிறந்து அப்படின்னு சொல்லி சொன்னேன். என்ன உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன வயசாகுது உங்களுக்கு அப்படின்னு கேட்டார். எனக்கு அங்கே முப்பத்தஞ்சு வயசு ஆகுதுங்க அப்படின்னு. அவருக்கு உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே அப்படின்னாரு. உங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன வயசாகுது அப்படின்னு நான் திருப்பி அவர்கிட்ட கேட்டேன். அவர் எனக்கு முப்பத்தி ஏழு வயசாகுது அப்படின்னாரு. ஆனால் அவர் பார்க்குறதுக்கு என்னை விட ரொம்ப சின்ன பையன் மாதிரி தான் இருந்தார். என்னங்க சொல்கிறீங்க, முப்பத்தேழு வயசு ஆகுதான சின்ன பையன் மாதிரி இருக்கு, என்னங்க சின்ன பையன் மாதிரி இருந்து என்னங்க பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஏங்க இவ்வளோ சலிப்பாக சொல்கிறீங்க, இன்னும் எனக்கு கல்யாணம் ஆகலைங்க அப்படின்னாரு. ஏங்க கல்யாணம் ஆகலை, என்னங்க எம்பசியில் வேலை செய்கிறீங்க, பர்மனெண்ட் ஜாபு, எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்கன்னு கேட்டேன்.
இருபத்தஞ்சாயிரம் வாங்குறேங்கன்னாரு. எத்தனை வருஷமாக வேலை செய்கிறீங்க? பத்து வருஷமாக வேலை செய்கிறேங்க. பத்து வருஷமாக வேலை செய்கிறீங்க, இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம், என்ன படிச்சிருக்கிறீங்கன்னு கேட்டேன். பன்னெண்டாவது படிச்சிருக்கிறேங்கன்னாரு. அப்புறம் நாங்கள் ஏதோ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ண வேண்டியதாங்க. இல்லைங்க, தோஷம் செட் ஆகலை. அப்புறம் தோஷம்லாம் நீங்கள் வேறு அதுக்கேற்ற மாதிரி ஜாதகம் பொறுத்து வந்தாலும் எங்கள் ஜாதியில் அது அமைய மாட்டேங்குது, இதுங்க தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. நாங்கள் வந்து ஒரு எக்ஸ்எக்ஸ்எக்ஸ் கேஸ்ட்டை சேர்ந்தவங்க, இந்த கேஸ்ட்டில் ஏதாவது ஒரு பொண்ணு இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி என்கிட்ட அந்த ஜாதகத்தெல்லாம் அவர் எனக்கு ஃபார்வர்ட் பண்ணார் வாட்ஸ்அப்பில். இந்த சமுதாயத்தில் இந்த இந்த பிரச்சனை இந்து மதம் எப்படியெல்லாம் வந்து நம்மளை கட்டுப்படுத்துது பாருங்கள். அதாவது ஒரு மனுஷன் நிம்மதியாக எதையுமே செய்ய முடியாது, தன்னிச்சையாக அவன் விருப்பப்படி எதையுமே செய்ய முடியாது. ஒரு கல்யாணம் பண்ணோமா ஒரு ஐயர் வந்து நாள் குறித்து கொடுக்கணும். சரி, கல்யாணம் பண்ணுறதுக்கு ஐயர் நாள் குறித்து கொடுக்கணும், ஓகே. கல்யாணம் முடிஞ்சு முதல் இரவு அதுவும் ஐயர் தான் நாள் குறித்து நேரம் குறித்து கொடுக்கணும். ஏன்டா கொஞ்சம் கூட வந்து ஒரு யோசனையே கிடையாதா? ஆ, உன் பொண்டாட்டி நீ புருஷன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு அந்யோன்யமாக அன்போடு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அது வந்து வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதுக்கெல்லாமா ஒருத்தன் நேரம் குறித்து கொடுப்பான், அந்த நேரத்தில் தான் நம்ம செய்யணும். இது என்ன இது, அப்படியெல்லாம் செய்ய முடியுமா? அதுக்குன்னு வந்து ஒரு மூடு வரணும், அதுக்குன்னு வந்து ஒரு அன்பான ஒரு சூழ்நிலை ஏற்படணும், ரெண்டு பேரும் வந்து அதை பகிர்ந்துக்கிறதுக்கு ஒரு சரியான சமயம் அமையணும். அதெல்லாம் அமைஞ்சாதான் நம்ம அதை செஞ்சால் அது கொஞ்சம் ஈஸியாக அன்பாக இருக்கும், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், அந்த காதல் வந்து அப்படியே வாழ்க்கை முழுச தொடர்றதுக்கு இதுவாக இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு கரெக்டாக டைம் பார்த்து ஆ கரெக்டாக வந்து மணி எட்டாயிடுச்சு இப்போ சேர்ந்துட்டா கரெக்டாக இருக்கும், ஐயர் இப்போ தான் நேரம் வச்சு கொடுத்துறாரு, அந்த நேரத்தில் எழுதுக்காம போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? இல்லை, இதை நான் பச்சையாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். எப்படியெல்லாம் இந்த சமுதாயத்தை இந்த இந்து மதம் இந்த இந்த அமைப்பு வந்து கட்டி போட்டிருக்கு பாருங்க. ஒரு மனுஷனை சுதந்திரமாக டாய்லெட் கூட போக முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, வீடு எவனையும் வந்து என்ன பண்ணுறது இல்லை, நான் விருப்பப்படி கட்டுறது இல்லை. டாய்லெட் எங்கே கட்டணும்? ஒரு காவா ஓரமாக அந்த தண்ணியெல்லாம் ஈஸியாக வெளியே வெளியே போகிற மாதிரி கட்டணும். ஆனால் அப்படி கட்ட முடியாது, ஏன்னா வாஸ்து வந்து இடிக்கும். வாயு மூலையில் தான் வந்து டாய்லெட் வைக்கணும். வேறு எங்கேயாவது வச்சோன்னா வீடு விளங்காமல் போயிடும். என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம்! இன்னும் எப்படி எப்படியோ எப்படி எப்படியோ ஐயோ தாங்கிக்க முடியல இந்த பிரச்சனைகளை நான் பார்க்கும்போது. இதில் இன்னொரு கொடுமை என்னென்னா, அந்த பொண்ணு பாவம் அந்த நூறு பேருக்கும் சாப்பாடு வந்து ஒரு பிராமணர்களோட சமையலில் தான் செஞ்சு எடுத்துன்னு வந்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்களாம் அந்த சடங்கு பண்ணுறவங்க. அதனால் அந்த பிராமணர்கிட்ட வந்து சமைக்க சொல்லி அவங்க வந்து அந்த சைவ சாப்பாடு எடுத்துன்னு வந்துருக்குறாங்க. நூறு பேர் வர வேண்டிய இடத்துல எண்பது பேர் தான் வந்திருக்கிறாங்க. இப்போ இருபது பேருடைய சாப்பாடு வேஸ்ட் ஆயிடுச்சு.
இதுவே வந்து ஒரு பக்கத்து ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே அடையார் ஆனந்த பவன் இருக்குது, ஆர்டர் பண்ணியிருக்கலாம். எண்பது சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டு வர வர கூட ப கூட கூட வந்து ஒரு இருபது சாப்பாடு அப்படி கூட ஆர்டர் பண்ணியிருக்கலாம். ஆனால் கண்டிஷன் என்னென்னா, பிராமணால் சமையல் தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போடணும் அப்படின்றது தான் கண்டிஷன். அப்போது இந்த இந்து மதம் என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு மனுஷனை ஒரு அணு அளவுக்கு கூட அவனுடைய சுய விருப்பத்தோடு செயல்பட விடாமல் கட்டுப்படுத்துது. அவனால் நிம்மதியாக ஒரு அவன் விரும்பிய சாப்பாட்டை சாப்பிட முடியாது. ஏன்னா இன்றைக்கி அமாவாசை ஆகிடும், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஆகிடும், இல்லைன்னா வந்து புதன்கிழமை ஆகிடும், இல்லை கரி நாள் ஆகிடும், இல்லைன்னா வடக்க சூலம் ஆகிடும், இல்லை தெற்க சூலம் ஆகிடும். ஒரு இடத்துக்கு போக முடியாது. போகணுன்னா நல்ல நேரம் பார்த்து தான் போகணும். ஒரு வேலையை செய்ய முடியாது, ராகு காலம் வந்துடும். எப்படி தான் இந்த பூமியில் வாழறது? இவ்வளோ கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எதையாவது செய்ய முடியுமா? அப்புறம் வருஷம் ஃபுல்லாக பண்டகை, எவ்வளோ தாங்க செலவு பண்ணுறது ஒரு மனுஷன்? எத்தனை துணி எடுக்கிறது, எத்தனை பண்டகை செலவு பண்ணுறது? தீபாவளி கொண்டாடணும், பொங்கல் கொண்டாடணும். பொங்கல் தமிழர் பண்டிகை, அது ஒரு நாலு நாள் வச்சிங்க. அதுக்கப்புறம் வர பண்டிகைலாம் இது நடுவில் கோவிலில் வேறு பூஜைங்க, வெள்ளிக்கிழமை பூஜை, செவ்வாய்க்கிழமை பூஜை, நெய்வேத்தியம், விரதம். ஒருவே ஒரு நாள் கூட ஒரு மனுஷனால் நிம்மதியாக வாழவே முடியாது. அந்த கட்டுப்பாடுகளை மீறி வாழவே முடியாது. அவன் வாழ்க்கையில் நம்பிக்கை, அதாவது சுய நம்பிக்கை, சுய ஒரு சிந்தனை அப்படின்றதே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அவன் எதை யோசித்தாலும், அவன் இன்னைக்கு வீட்டை விட்டு இறங்கி ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சான்னா அவன் கேலண்டரை பார்க்காம போகவே முடியாது, வாட்சை பார்க்காம போகவே முடியாது. கேலண்டரில் நல்ல நாள் இருக்கணும், முகூர்த்தமாக இருக்கணும். அப்புறம் அதிலேயே வந்து கீழே நேரமும் சொல்லியிருக்கணும். நாலரை ஆறரை ராகு காலம், அந்த நேரத்தில் போகக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாது. சொந்தமாக நம்ம கார் வாங்குவோம், நம்ம கை காசு போட்டு நம்ம கார் வாங்கி நம்ம பெட்ரோல் போட்டு நம்ம ஓட்ட போகிறோம். ஆனால் அப்படி ஓட்டிட முடியுமா ஒரு இந்துவால்? முடியாது. ஐயர் வந்து பூஜையை போட்டு அதுக்கு தேங்காய் கற்பூரம்லாம் காமிச்சு, அதுக்கப்புறம் அது சக்கரத்தில் நாலு சக்கரத்தில் எலுமிச்சை பழத்தை வச்சு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அது தலையில் வந்து அந்த தேங்காயை உடச்சி அப்புறம் பூசணிக்காயை உடச்சி பூஜையெல்லாம் போட்டு சாவி எடுத்து கொடுத்து போ அப்படின்னா தான் போகணும். இல்லைன்னா அவ்வளோதான், அந்த கார் விலங்கா போயிடும். சொந்தமாக ஒரு வீடு கட்டி நம்ம இஷ்டம் போல் வீடு கட்டிட முடியுமா? முதல்ல கட்ட முடியாது. என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு வாஸ்து சாஸ்திரத்தை போய் பார்த்து எந்த மூலையில் எது வரணும் அப்படின்றதெல்லாம் பார்த்து ஒரு இயற்கையாக பார்க்கலாங்க. காற்று எப்போவுமே வடக்கு தெற்காக தான் அடிக்கும். அப்போ தெற்கு பக்கம் வாசல் வச்சா காற்று வந்து வீட்டு உள்ள அழகாக நுழைஞ்சு வடக்கு பக்கம் வெளியே போகும். அப்போ தெற்கு பக்கம் வாசல் வைக்கணும், வடக்கு பக்கம் ஜன்னல் பெருசாக ஒரு ஓப்பன் வைக்கணும். அப்போ தான் காற்று உள்ளே நுழைஞ்சு போகும், சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும். காவா எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்துக்கு ஏற்ற மாதிரி டாய்லெட்டை கட்டிக்கணும், தண்ணி போகிறதுக்கான வசதிகளை பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அந்த ஐயர் வரைஞ்சி கொடுக்குற அந்த வாஸ்துவோட அடிப்படையில் தான் வீடு கட்டணும். சரி, இடம் அளவு நமக்கு ஒரு நாற்பதுக்கு இல்லை ஒரு அறுபதுக்கு இருபது இடம் இருக்குதுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீடு கட்ட முடியாது, பிரச்சனை ஆகிடும். அடி கணக்கு போடணும். அடி கணக்கு போட்டால் இந்த வீடு கட்டுறதுல மிகப்பெரிய பிரச்சனை வந்துடுங்க. நம்ம வந்து பத்துக்கு பத்து ரூம் வைக்க சொல்லுவோம், மேஸ்திரி வைக்கவே மாட்டார். ஏன்னா அது வந்து சாஸ்திரத்தில் பிரச்சனை. என்ன பண்ணுவார்னா ஒம்போதரை ஒம்பது இல்லைன்னா பதினொன்றுக்கு பதினொன்று இப்படி தான் வைப்பார். கேட்டால் ஒத்தையில் தான் வரணும் நம்பரு, பத்துக்கு பத்து பன்னெண்டுக்கு பன்னெண்டு அப்படின்னு வைக்க முடியாது. நம்ம சொல்கிற மாதிரி வீட்டை அந்த ஆள் கட்டியே தரமாட்டான் கடைசி வரைக்கும் அந்த மேஸ்திரி. வாஸ்துவ மீறியும் கட்ட முடியாது. அப்போ எதை தாங்க நம்மளால் சுயமாக பண்ணிக்க முடியும்? கல்யாணமும் நம்ம சுயமாக பண்ண முடியாது, வீடு நம்ம சுயமாக கட்டிக்க முடியாது, ஒரு வண்டி வாங்கி நம்ம சுயமாக சந்தோஷமாக ஓட்டிக்க முடியாது, நம்ம நினச்ச நேரத்தில் ஓட்டிக்க முடியாது. அப்புறம் பிள்ளைய பெற்றுக்கிட்டு அந்த பிள்ளைக்கு பேர் நம்ம விருப்பப்படி வைக்க முடியாதுங்க. பிள்ளைக்கு பேர் வைக்கணும்னு என்ன பண்ணோம், அதுக்கு அது பிறந்த நேரத்தை குறித்து, அதுக்கு ஜாதகத்தை குறித்து, அதுக்கு வந்து டேய் என்னடா இது ஒரு இது ஒரு கொஞ்சம் கூடமா யோசனை இருக்காது உங்களுக்கு. ஆ? நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றுக்கிறீங்க. அந்த பிள்ளைக்கு உங்கள் தாத்தா பேரையோ இல்லை உங்கள் அப்பா பேரையோ இல்லைன்னா உங்கள் பரம்பரையில் இருக்கிற யார் பேரையோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் விரும்பி இருக்கக்கூடிய ஒரு மனிதருடைய பேரையோ, இல்லை இந்த வரலாறு படைக்கணும்னு நினைக்கக்கூடிய யாரையாவது ஒரு பேரையோ, நீங்கள் இல்லை எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் புதுசாக ஒரு பேரை கண்டுபிடிச்சி கூட வைக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க. என்ன பண்ணணும்னா போய் ஒரு ஐயர்கிட்ட போயிட்டு அந்த நேரத்தை சொல்லி, நேரமாவது கரெக்டாக தெரியுமா உங்களுக்கு? எதுவுமே தெரியாது. ஏதோ ஒரு நேரம் அவர் டாக்டருக்கு ஒரு நேரத்தை எடுத்துன்னு போய் கொடுத்து அதுக்கு ஒரு ஜாதகம் கிழிச்சு அந்த ஜாதகத்தின் மூலயமா ஒரு எழுத்து வரும். அந்த எழுத்துலேருந்து அதில் ஒரு பேர் வைக்கணும். அதையாவது நீங்கள் வந்து ஒரு தமிழ் பேராக இல்லைன்னா உங்களுடைய மொழி சம்மந்தப்பட்ட பேராக வைப்பீங்கன்னா வைக்க மாட்டீங்க. எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் நீங்கள் எந்த மொழியாக இருந்தாலும் இஷ்ன்னு முடியணும், சக்ஷு புஷ் புஷ்ன்னு வைக்கிறீங்க. என்னத்தை பண்ணுறது உங்களெல்லாம் வச்சுக்கிட்டேன். இப்படி இருந்தால் இந்த நாடு உருப்பிடுமா? கொஞ்சமாவது யோசிங்க. ஒருத்தனை கூட சுயமாக சிந்திக்க விடாமல், ஒருத்தனை கூட தன் விருப்பப்படி இருக்க விடாமல் ஒரு நாடு இப்படி தொடர்ந்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையே கட்டி போட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த சிந்தனை இல்லாத அந்த மனிதர்கள் எப்படி தான் முன்னேறுவாங்க? அதையும் மீறி இந்த சமுதாயம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னா அப்போ இந்த சமுதாயத்துடைய பொட்டன்ஷியல் என்ன அப்படின்றது நீங்கள் யோசிச்சு பார்க்கணும்.
இது எவ்வளோ பெரிய ஒரு சக்தியாக இருந்திருக்க வேண்டிய நாடு. இந்தியாவில் இந்து மதம் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், இந்தியா வந்து அமெரிக்கா மாதிரி ஒரு பத்து மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு நாடாக இன்றைக்கி இருந்திருக்க வேண்டியது. இதில் இருக்கக்கூடிய வளமும், இதில் இருக்கக்கூடிய தட்பவெட்ப நிலையும், இதில் இருக்கக்கூடிய இயற்கை அமைப்புகளும் அந்த அளவுக்கு ஒரு பொட்டன்ஷியல் இருக்கக்கூடிய ஒரு பகுதியை, வளமான மனிதர்களை கொடுத்துருக்கக்கூடிய இந்த பகுதியை இப்படி மக்கு மண்டைகளாக வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே இந்த மக்கள் இப்படி வளர்ந்துருக்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்து மதம் இல்லைன்னா, இந்த இந்தியாவில் இந்து மதம் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா இந்த நாட்டுடைய வளர்ச்சியை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். கடைசியாக நான் பௌத்தம் தழுவுனதுனால எனக்கு ஏற்பட்ட நன்மைகளை பற்றி நான் சில வார்த்தைகள் சொல்ல விரும்புகிறேன். நான் இப்போ ஒரு புத்திஸ்டாக இருக்கிறதுனால நான் எந்த நேரம் நாள் கிழமையும் பார்க்குறதே கிடையாது. ஈவன் புத்த பூர்ணிமா கூட நான் போய் பூஜை பண்ணுறது கிடையாது. பரிநிப்பாணம் அடைந்த அந்த புத்தர் மரணம் அடைந்த நாளுக்கும் நான் எந்த பூஜையும் பண்ணுறது கிடையாது. தீபாவளி கொண்டாடுறது கிடையாது, பொங்கல் கொண்டாடுறது கிடையாது. யாராவது கொண்டாடிட்டு அவங்க எதனா சாப்பாடு கொடுத்தாங்கன்னா சந்தோஷமாக சாப்பிடுவேன். எங்களுடைய மனைவியுடைய குடும்பத்தார் வந்து முஸ்லீம் சம்மந்தப்பட்டவங்க, அதனால் ரம்ஜானுக்கு எனக்கு பிரியாணி வரும், அதையும் சாப்பிடுவேன். அதே என்னுடைய மனைவியுடைய இன்னொரு சொந்தக்காரர்கள் வந்து கிறிஸ்டின் சம்மந்தப்பட்டவங்க, எனக்கும் கிறிஸ்துவ நண்பர்கள் நிறையா இருக்கிறாங்க. கிறிஸ்டின் கிறிஸ்மஸ் அன்றைக்கி எனக்கு பிரியாணி வரும், கேக்கு வரும், எல்லாம் நல்லா சாப்பிடுவேன். எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு நாள் பார்க்கறது கிடையாது, ஒரு கிழமை பார்க்கறது கிடையாது. நான் எப்போ எது செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எவனையும் நான் கேட்க மாட்டேன். என் கல்யாணம் என்றைக்கு நடக்கணும் நான் தான் முடிவு பண்ணேன். அந்த டேட்டை நானே குறித்தேன். எந்த மந்திரவாதிக்கிட்டேயோ இல்லை தந்திரவாதிக்கிட்டேயோ போய் கேட்கல, நானே முடிவு பண்ணேன். என் கல்யாணம் எப்படி நடக்கணுன்றதையும் நான் தான் முடிவு பண்ணேன். நான் தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னேன். அட்லீஸ்ட் மாலையாவது மாத்திரா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மாலை மட்டும் மாற்றினேன். என் முதலிரவுக்கான நேரத்தை நானே தான் முடிவு பண்ணேன். என் குழந்தைக்கு பேர் வைக்கணுன்றப்ப எங்கள் வீட்டில் என்னென்னவோ வந்து அதே மாதிரி இந்த பழமைவாதம் இருக்கிறதுனால என்ன தான் நாங்கள் புத்திஸ்டாக மாறி இருந்தாலும் அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பேர் வைக்கலாம் அந்த பேர் வைக்கலான்னு சொன்னாங்க. அதெல்லாம் முடியாது. நான் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதான் வைப்பேன். ஒரு வேளை வளர்ந்து என் பையனுக்கு அந்த பேர் பிடிக்கல, நீ இந்த பேர் வச்சுட்ட, உனக்கு எனக்கு வந்து கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது, இதனால் வந்து என்னை கிண்டல் பண்ணுறாங்க, இல்லை எனக்கு வேறு பேர் வேணும்னு நினச்சான்னா அவன் வேணால் மாற்றிக்கிட்டோம், நான் அவனை எந்த விதத்திலும் தடுக்க போவதில்லை. ஆனால் எனக்கு இப்போ என் பையன் மேலே உரிமை இருக்குது காரணத்தினால நான் என் பையனுக்கு அந்த பேர் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி என் பொண்ணு பிறந்துச்சு, என் பொண்ணுக்கும் அதே மாதிரி தான். பொண்ணுக்காவது ஒரு நல்ல ஐயரை பார்த்து பேர், யாராவது ஐயரு கீரை பார்த்தீங்கன்னா இந்த வீட்டு வாசலை மிதிக்கக்கூடாது, அப்படியே ஓடிடணும். நான் என் பொண்ணுக்கு நான் விருப்பப்படி தான் பேர் வைப்பேன். என் பொண்ணுக்கு நான் என்ன பேர் வச்சேன்னா, புத்தருடைய அம்மா பெயரான மகாமாயா அப்படின்ற பேரில் மாயா அப்படின்ற பேர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ என் வாழ்க்கையில் நான் என்னைக்கு பௌத்தம் எடுத்துக்கிட்டேனோ அன்னையிலிருந்து எல்லா நிகழ்ச்சிகளும் என் முடிவின்படி என் விருப்பத்தின்படி தான் நடக்குது. இதுக்கு நான் வேறு யாரையுமே ப்ளேம் பண்ணிக்க மாட்டேன். நான் ரொம்ப திருப்தியாக இருக்கிறேன். நான் தோல்வி அடைந்தாலும் அதற்கு முழு காரணம் நான் தான்.
என் புற காரணிகள் சில இருக்கலாம், எனக்கு சிலர் உதவி பண்ணாமல் இருக்கலாம், சரியான நேரத்தில் ஒரு பேங்க்கில் எனக்கு லோன் கிடைக்காம இருக்கலாம், இல்லை எனக்கு சரியான நண்பர்கள் வந்து எனக்கு சரியான நேரத்தில் உதவாமல் போயிருக்கலாம், இல்லை நான் செய்த முடிவுகள் என்னை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி இருக்கலாம். ஆக என் வாழ்வில் நடந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா வெற்றிகளுக்கும் எல்லா தோல்விகளுக்கும் நான் தான் காரணம். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு அப்புறமா, கிட்டத்தட்ட என்னுடைய இருபது வயதுக்கு அப்புறமா முழுக்க முழுக்க என் வாழ்க்கையில் நடந்த எல்லாத்துக்குமே நான் தான் காரணம். இது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நான் தோல்வி அடைந்தாலும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது, நான் வெற்றி அடைந்தாலும் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நான் என்ன யோசிக்கிறேன்னா, ஆமாம் நான் தோத்துட்டேன், நான் வந்து ஜெயிச்சிட்டேன், நான் வந்து இதை இப்படி தான் கொண்டாடணும், நான் இதை இப்படி தான் அனுபவிக்கணும், இதிலேருந்து இந்த பாடத்தை கற்றுக்கணும் அப்படின்ற முயற்சியில் தான் இருக்கிறேன். நான் என்றைக்குமே வந்து புத்தர் காலடியிலையோ இல்லை பிள்ளையார் காலடியிலையோ இல்லை முருகர் காலடியிலையோ போயிட்டு கடவுளே நான் தோத்துட்டேன் என்னை எப்படியாவது காப்பாற்றுன்னு கேட்டதே கிடையாது. நிம்மதியாக இருக்கிறேன். ஆனால் இந்து மதம் என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு காரணமாக இருந்துச்சு. அப்போ சமுதாயத்தில் நான் ஒரு படித்தவன், ஒரு நல்ல மரியாதை இருக்கக்கூடியவன், ஒரு நல்ல சம்பாத்தியம் இருக்கக்கூடியவன். ஆனால் நான் ஒரு பெண்ணை காதலித்தேன். அந்த பெண்ணுக்கு நான் என்னுடைய இந்த எந்த தகுதியுமே அவளுக்கு வந்து பத்தலை. அவளுக்கு இருந்ததெல்லாம் ஒரே ஒரு பிரச்சனை தான், நான் பிறப்பால் யார், நான் எந்த ஜாதி, நான் எந்த மதத்தை சார்ந்தவன், அதனால் நான் கட்டிக்க மாட்டேன், இதுதான். அப்போ பாருங்கள், இந்த வாழ்க்கையில் எதையுமே உங்களால் சுயமாக சிந்திக்க முடியாத, சுயமாக தீர்மானிக்க முடியாத ஒரு வாழ்க்கை. நான் அந்த பெண்ணை அதோடு மறந்துட்டேன். அடி போடி பரவாயில்ல, நீ போ, நல்ல வேளை நீ வந்து இதை இன்றைக்கே சொல்லிட்ட, நாளைக்கு ஒரு வேளை நம்ம கல்யாணம் ஆகி நான் இந்த ஜாதியில் வந்து உன்னை மாட்டிக்கினே அப்படின்னு என்னை வந்து சொல்லாமல் இன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டியே அப்படின்னு மிகப்பெரிய சந்தோஷம், பரவாயில்ல போயிட்டு வா. ஸோ உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வெற்றியோ தோல்வியோ எல்லாமே நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்களாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்து மதத்தை விட்டு வெளியே வாங்க, நிம்மதியாக வாழுங்க. ஜெய் பீம், நமோ புத்தாயா.